வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். கிருபை. இந்த வார்த்தையை நாம எல்லாரும் கேட்டிருப்போம். ஆனா அதோட உண்மையான சக்தி என்ன, அது எப்படி நம்ம வாழ்க்கைய தலைகீழா மாத்தும்? சரி, இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
நாம தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்களேன். ஒரு நல்ல வாழ்க்கைங்கிறது நாம நம்மளோட சொந்த முயற்சியில கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற விஷயமா, இல்ல அது நமக்கு ஒரு பரிசா கொடுக்கப்படுற ஒன்றா? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் நாம் இன்னைக்கு பார்க்க போற ரெண்டு விதமான வாழ்க்கை முறையோட ரகசியமே அடங்கியிருக்கு.
சரி, அந்த ரெண்டு பாதைகள் என்னென்னு பாப்போமா? ஒன்னு சட்டத்தை அடிப்படையா வச்ச வாழ்க்கை, இன்னொன்னு கிருபையை அடிப்படையா வச்ச வாழ்க்கை. கேட்க ஒரே மாதிரி இருந்தாலும் இது ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு.
சட்டங்கிறது ஒரு டீல் மாதிரி. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க நல்லது செஞ்சா உங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும். இது ஒரு கணக்கு வழக்கு மாதிரி. ஆனா கிருபை அது அப்படி இல்ல. அது ஒரு பரிசு. நம்ம தகுதியே இல்லாத ஒரு நல்ல விஷயத்த நமக்கு கொடுக்குது. அதே சமயம் நாம செஞ்ச தப்புக்கு நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனைய அதுவே ஏத்துக்குது. ஒன்னு டிமாண்ட் பண்ணுது, இன்னொன்னு கிஃப்டா கொடுக்குது. அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க வாங்க ஒரு சின்ன ஒப்பீட்டை பார்க்கலாம். ஒரு பக்கம் சட்டத்தை கொண்டு வந்த மோசே. அவரோட முதல் அற்புதம் என்ன? தண்ணிய ரத்தமா மாத்துனது. அது ஒரு நியாய தீர்ப்போட அடையாளம். இன்னொரு பக்கம் கிருபையின் வடிவமான இயேசு. அவரோட முதல் அற்புதம் ஒரு கல்யாண வீட்ல தண்ணிய திராட்சரசமா மாத்துனது. அது ஒரு கொண்டாட்டம், ஒரு சந்தோஷம். பாத்தீங்களா? ஒன்னு ஜட்ஜ்மெண்ட், இன்னொன்னு ஜாய். இதுதான் சட்டத்துக்கும் கிருபைக்கும் உள்ள அடிப்படை குணம்.
சரி, சட்டம் கிருபைன்னு பேசிட்டோம். இப்போ நீதி அப்படிங்கிற ஒரு முக்கியமான வார்த்தைக்கு வருவோம். பொதுவா நீதினா நம்ம என்ன நினைப்போம்? நாம சரியா நடந்துகிட்டா கிடைக்கிற ஒண்ணு இல்லையா? அது சட்டத்தோட பார்வை. ஆனா கிருபையோட பார்வையில இந்த வார்த்தைக்கு அர்த்தமே வேற. அதாவது நீதிங்கிறது நாம எவ்ளோ பெர்ஃபெக்ட்டா இருக்கிறோங்கிறது பத்தி இல்ல. அதுக்கு பதிலா கிறிஸ்து நமக்காக செஞ்ச தியாகத்து மேல நாம வைக்கிற நம்பிக்கையால கடவுள் கூட ஒரு சரியான உறவுல இருக்கிறது தான் நீதி. இது நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட் இல்ல, இது நமக்கு கொடுக்கப்படுற ஒரு ஸ்டேட்டஸ். நம்ம சம்பாதிக்கிற விஷயம் இல்ல, விசுவாசத்தால நமக்கு கிடைக்கிற ஒரு நிலை. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, உண்மையான நீதிங்கிறது ஒரு பரிசு, ஒரு ரிவார்டு கிடையாது. நம்மளோட நல்ல வேலைக்காக கிடைக்கிற போனஸ் இல்ல இது. அன்பா கொடுக்கப்படுற ஒரு கிஃப்ட். நாம செய்ய வேண்டியதெல்லாம் அதை ஏத்துக்கிறது மட்டும்தான்.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் யாரு தெரியுமா? ஆபிரகாம் தான். அவர் செஞ்ச செயல்களால அவர் நீதிமானா ஆகல. கடவுள் சொன்னதை அப்படியே நம்பினார். அந்த அசைக்க முடியாத நம்பிக்கைக்காகத்தான் அவர் நீதிமானா ஆக்கப்பட்டார். இது நமக்கு என்ன சொல்லுது? செயல்களை விட நம்பிக்கை எவ்வளவு பவர்ஃபுல்னு காட்டுது.
அப்போ இதுல என்ன தெரியுது? முக்கியமான பாயிண்ட் இதுதான். கிருபை நம்ம எல்லாரையும் ஒரே லெவலுக்கு கொண்டு வருது. நான் இதெல்லாம் செஞ்சேன்னு யாரும் பெருமையா சொல்லிக்க முடியாது. கடவுளோட ஏற்பு அது நம்மளோட விசுவாசத்தை மட்டுமே சார்ந்திருக்கு.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா கிருபையின் கீழ் வாழ்றதுங்கிறது வெறும் ஒரு தியரி மட்டும்தானா? இல்லவே இல்ல. இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில உண்மையிலேயே பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா?
ஒரு வாழ்க்கை கிருபையால நிரம்பி இருக்கும்போது சில விஷயங்கள் அதிலிருந்து இயல்பாவே வெளிவரும். அது என்னென்ன தெரியுமா? தாராள குணம், சந்தோஷம், மன அமைதி, சுய கட்டுப்பாடு. இதெல்லாம் நாம போராடி அடைய வேண்டிய விஷயங்கள் இல்ல. இங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். நாம நான் தாராளமா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும்னு நம்மள நாமே கட்டாயப்படுத்திக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா நாம கிருபைய ஏத்துக்கிட்டாலே போதும். இந்த நல்ல குணங்கள் எல்லாம் அதோட விளைவுகளா ஒரு மரத்துல இருந்து பழங்கள் வர்ற மாதிரி ரொம்ப இயல்பா நம்ம கிட்ட இருந்து வெளிப்படும்.
சரி, தியரி எல்லாம் போதும். இப்போ நிஜ வாழ்க்கையில இந்த ரெண்டு மனநிலையும் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்க சில சூப்பரான உதாரணங்களை பார்க்கலாம் வாங்க.
இங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் பணக்கார வாலிபன். அவர் சட்டத்தோட மைண்ட் செட்ல வர்றார். நாம் பரலோகம் போக என்ன செய்யணும்னு கேக்குறார். ஆனா அவரால் அவரோட சொத்தை விட முடியல. சோகமா திரும்பி போயிட்டார். இன்னொரு பக்கம் சக்கேயு. அவர் எதுவும் கேட்கல, எதுவும் செய்யல. இயேசுவோட அழைப்ப மட்டும் ஏத்துக்கிட்டார். என்னாச்சு? அவரோட மனசு சந்தோஷத்துல நிறைஞ்சு தானாவே தாராள குணம் உள்ளவரா மாறிட்டாரு.
இந்த ரெண்டு கதையில இருந்து என்ன புரியுது? சட்டத்தோட மனநிலை, அதாவது நான் என்ன செய்யணும், எனக்கு என்ன கிடைக்கணும்னு யோசிக்கிறது நம்மள கஞ்சத்தனம் உள்ளவங்களா மாத்திடும். ஆனா கிருப, அதாவது தகுதியே இல்லாத ஒண்ணு நமக்கு கிடைச்சிருக்குங்கிற உணர்வு நம்ம மனசுல நன்றியையும் தாராள குணத்தையும் தானா கொண்டு வரும்.
சரி, நாம இப்போ இந்த பகுப்பாய்வோட கடைசி பகுதிக்கு வர்றோம். இவ்ளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு வித்தியாசமான வாழ்க்கை முறைக்கு நம்மள கூப்பிடுது. அது என்னன்னா, எப்பவும் போராடிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்க சொல்லுது.
இங்க ஓய்வுன்னா சும்மா சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு பதிலா கிறிஸ்து நமக்காக செஞ்ச வேலை அதுவே போதும், அது முழுமையானது நம்புறதுதான் ஓய்வு. நாம இனிமே எதையும் செஞ்சு அதை முழுசாக்க தேவையில்ல. அவர் முடிச்ச வேலையில நாம நிம்மதியா இருக்கலாம்.
இத எல்லாத்தையும் ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா இப்படி சொல்லலாம். சரியான வாழ்க்கை முறையால சரியான விசுவாசம் வர்றதில்ல, சரியான விசுவாசத்தால தான் சரியான வாழ்க்கை முறை உருவாகுது. அதாவது நீங்க நம்புறது தான் நீங்க எப்படி வாழ்றீங்கிறத தீர்மானிக்குது.
சரி, இத கேக்குறவங்களுக்கு ஒருவேளை இது புதுசா இருக்கலாம். இந்த பரிசை நான் எப்படி வாங்கிக்கிறதுன்னு நீங்க யோசிக்கலாம். ரொம்ப சிம்பிள். உங்க மனசுல இருந்து ஒரு சின்ன ஜெபத்தோட தொடங்குங்க. அவரோட கிருபையை ஏத்துக்கிட்டு மன்னிப்பை பெற்று கிறிஸ்துவுக்குள்ள ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம்.
நாம முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில எப்பவும் எதையாவது நிரூபிக்க போராடிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு இந்த கிருபையில கொஞ்சம் ஓய்வெடுக்க ஆரம்பிச்சா என்னெல்லாம் மாறலாம்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அமைதியும் சந்தோஷமும் கடவுளோட அளவற்ற கிருபையும் நிறைஞ்சிருக்கட்டும்னு வாழ்த்துறேன். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.